Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். முத்து பாட்டிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அம்மா சூடு வச்சுட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ பாட்டி ரொம்ப கோவப்பட்டு அம்மா கிட்ட ஃபோன் கொடுக்க சொல்கிறாங்க. இப்போ விஜயா கிட்ட ஃபோன் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா ரொம்பவுமே திட்டி விட்டுறாங்க. இப்போ எப்போ பார்த்தாலும் மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விஜயா வந்து முத்துவை இன்னும் திட்டி விட்டு அடிச்சு விட்டுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலை வந்துடுறாரு. அண்ணாமலை வந்து இப்போ நீ தானே வந்து அவனை பாட்டி வீட்டுக்கு அமுச்சு விட்ட அப்படின்னு கேட்கும்போது விஜயா வந்து அதுக்கு தேவையே இல்லாமல் ஒரு காரண காரியங்களை சொல்கிறாங்க. அதாவது ஜோசிக்காரர் சொன்னார், அப்படி சொன்னார், இப்படி சொன்னார், நம்ம குடும்பத்துக்கு வேண்டி தானே செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா விஜயாவுக்கு தொடர்ந்து மனோஜ் மேலே பாசமாகவே இருக்குது, அதே நேரத்தில் முத்து மேலே வெறுப்பாகவே இருக்குது. இந்த சூழ்நிலையெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட மனோஜ் அந்த சின்ன வயசுலேயே கிரிமினல் மைண்டோட யோசிச்சு அதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நல்லா முத்துவை மாட்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை அப்படியே ஈயம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரியும் நம்ம டேரக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் siragadikka aasai சீரியலோட கதை ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. இந்த ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை வந்து ரொம்ப கதை கிரிட்டிக்கலாக போகும்போது தான் கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தா இப்போதைக்கு டேரக்டர் கொண்டு வந்துட்டார். விஜய் அவார்ட்ஸில் பார்த்தோம் அப்படின்னா siragadikka aasai சீரியலில் மாற்றி மாற்றி நிறைய அவார்டு வாங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பெஸ்ட்டு ஹீரோ அப்படிங்கிற அவார்டையும் நம்ம முத்து வாங்கிட்டாரு. சொல்லவே தேவையில்ல, கதையை ரொம்ப சூப்பராக தான் நம்ம டேரக்டர் கொண்டு போய்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் என்ன ரொம்ப ஒரே ஒரு யதார்த்தம் இல்லாமல் அப்படி கொஞ்சம் வளவலா கொல கொலன்னு இழுத்துட்டு போயிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த விஷயத்தை வந்து முத்து மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ஒரு வீடியோ கேம் விளாண்டுட்டு இருக்காரு. அந்த வீடியோ கேம் வந்து மனோஜ் விளாண்டுட்டு இருக்கும்போது அதை வந்து முத்து கேட்குறாங்க. பக்கத்து வீட்டில் வந்து திருடிட்டு வந்து விளாண்டுட்டு இருப்பாங்களாட்டிருக்கு. உடனே பார்த்தோம் அப்படின்னா அதை அவங்க வீட்டுக்காரங்க வரும்போது பார்த்தா அதை முத்துக்கிட்ட கொடுத்து மறுபடியும் மாட்டி விட்டுறாங்க. முத்து மறுபடியும் நல்லா அடியெலாம் வாங்குறாங்க. இப்போ ஸ்கூலில் பார்த்தோம் அப்படின்னா முத்து படிக்காமல் கம்மி மார்க் வாங்குறாங்க. அதனால் வாத்தியார் நல்லா திட்டி விட்டுறாரு. மனோஜ் ரெண்டாவது ரேங்க் வாங்குறாங்க. இப்போ மனோஜ் வந்து முத்துவை கிண்டல் பண்ணதுனால முத்து வந்து நீ ரெண்டாவது ரேங்க் தானே வாங்கின, நீ தான் அந்த மாதிரிலாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ இந்த விஷயத்தை பார்த்தோம்னா அந்த வஞ்சை வச்சுக்கிட்டு ஃபஸ்ட் ரேங்க் வாங்கின பையனோட நோட்டெல்லாம் வந்து மனோஜ் கிழிச்சு விட்டுறாங்க. அதனால் அதை வந்து முத்துக்கிட்ட சொன்னோமே அதை வந்து மனோஜ் கிட்ட கேட்குறாங்க முத்து. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் கேட்டதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மாடியிலேருந்து அந்த சார் மேலே வந்து கல்லை போட்டு விட்டுறாங்க. அவர் ஹெட்மாஸ்டர் மேலே அவர் அடி விழுந்ததுமே இப்போ பார்த்தோம்னா இதையும் முத்து மேலே போட்டு விட்டு இப்போ ஸ்கூலில் பெரிய பிரச்சனை ஆகிடுது. ஆக மொத்தத்தில் இந்த பிரச்சனையால் தான் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு வந்து முத்து போகிறாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இதுக்கப்புறம் வேறு பிரச்சனை கொண்டு வருவாங்களா இல்லை கதையை விட சிம்பிளாக முடிச்சு, ஏன்னா பெருசாக வைலன்ஸாக அப்படி இப்படின்னு காட்டாமல் சிம்பிளாக முத்து வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாங்க அப்படிங்கிறனால சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு வந்து முத்து போயிடுறாரா அப்படிங்கிற மாதிரி தான் கதையை கொண்டு போகிறாங்க. இந்த வாரம் ஃபுல்லுமே இது அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி வளவலான்னு இழுத்துட்டு போயிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். எது எப்படி பார்த்தாலும் இப்போ முத்து வந்து விஜயா செஞ்ச இந்த டார்ச்சரால தான் முத்து இப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இன்றைக்கான கதையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ஸ்கூலில் விஜயா கூப்பிட்டு டிசி வாங்கிக்க சொல்லி சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பணும்னு சொல்லி விஜயா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.